SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி. ஸோ ஏற்கனவே கோகுலாஷ்டமி வந்து 1 மந்த் ஆகுது. இன்னைக்கு நிறைய பேர் பாஞ்சராத்திர ஜெயந்தி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தியை இன்று கொண்டாடுகிறார்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். அண்ட் இந்த தடவை தான் நமக்கு இந்த மாதிரியான ஒரு மகாலய பட்சத்தில் ஸ்ரீ ஜெயந்தி வந்து நம்ம கொண்டாடுகிறோம். இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தா சந்திரனுமே மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ எப்படி இன்னைக்கு இந்த பாஞ்சராத்திர ஜெயந்திக்கு வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது என்னுடைய அறிவுக்கு தெரியலை. ஆனால் இன்னைக்கு இந்த ஸ்ரீ ஜெயந்தியை கொண்டாடுபவர்கள் அனைவருக்கும் இனிய ஸ்ரீ ஜெயந்தியினுடைய நல்வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் சந்திரன் 3ஆம் இடத்தில் குரு சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கிறார். ஸோ நல்ல ஒரு பவர்ஃபுல் டே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ உங்கள் சொல்லுக்கு இன்னைக்கு வந்து நிச்சயமாக சொல்ல அதிகாரம் இருக்கும். இன்னைக்கு வந்து பாருங்களேன், சந்திரன் பெயர்ச்சியாயிருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரனும் சந்திரன் வீட்டில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்கிறாரு. சூரியன், கேது, சுக்கிரன் இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு தான் இருக்கு. அதாவது கிருஷ்ணரினுடைய பிறந்த ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் வந்து இந்த அமைப்புல தான் வந்து இருக்கிறார். சூரியனோட தான், சூரியன் வீட்டில் சூரியனோட சேர்ந்த சுக்கிரனை தான் நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி சந்திரன் வந்து உச்சபலம் பெற்றிருப்பார் அவருடைய ஜாதக அமைப்புல. இன்னைக்கு இந்த சுக்கிரனினுடைய அமைப்பு அதே போல இந்த ஆவணி மாசத்துல சூரியனோட சேர்ந்த ஒரு சுக்கிரனை நம்ம வந்து பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் மனதிற்கு நிறைவான ஒரு நாளாகவே அமைகிறது. இன்னைக்கு வந்து இந்த மேஷராசி அன்பர்கள்ல வந்து கார்த்திகை மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு மாலை நேரத்துல ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துல தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம் குடும்ப நன்மைக்காக. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் குருவோடு சேர்ந்த குரு சந்திர யோகம் உண்டு. குருவும் சந்திரனும் பலமாக இருக்கக்கூடிய இன்று ரிஷபராசி நேயர்கள் குடும்ப பிரச்சனைகளை பேசி தீர்க்கலாம். பிள்ளைகளுக்கு நல்ல திருமண யோகங்கள் உண்டு. 5ஆம் இடத்தில் புதன் உச்சபலம் பெற்றிருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். திருமண தோஷங்கள் விலகுவதும் மற்றும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்கும் இந்த நாள் ஏற்றது.
மிதுன ராசி அன்பர்கள், சந்திரன் குருவும் பலமாக ராசியிலேயே இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். 4ஆம் இடத்தில் புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சபலம் பெற்றிருப்பதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எக்காரியம் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். பூமி சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இன்று அதுக்கு தகுந்தபடியான வேலைகளை நீங்கள் செய்யலாம். முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறார். இன்றைய நாளில் சுக்கிர பகவானின் மாற்றமும் இந்த கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ராசியில் இதுவரையில் இருந்து வந்த சுக்கிரன் அவ்வப்பொழுது சில மருத்துவ செலவுகளை கொடுத்திருக்கலாம். இப்பொழுது 12ஆம் இடத்தில் சந்திரனும் சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலும் வந்திருப்பது இந்த கடகராசி அன்பர்களுக்கு பல விஷயங்களுக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் பிறக்கும். சிம்மராசி அன்பர்கள், ராசியில் சுக்கிரன் மற்றும் சூரியன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்களும் மற்றும் வெளிநாடு பிரயாணங்களும் காத்திருக்கிறது. உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்கொள்ள இருக்கக்கூடிய பல விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான நாளாகவே இருக்கலாம். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல லாபங்கள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் புத பகவானும் 7ஆம் இடத்தில் சனி பகவானும் இருப்பது நல்ல ஒரு குபேர யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இதுவரையில் வரவிருக்க வேண்டிய பண விஷயங்களில் முயற்சி செய்தால் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி மற்றும் 10ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும். கண்டிப்பாக இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் குபேரரை இன்று வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பலவிதமான மனக்குறைகள் தீரும். பண விவகாரங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் அந்யோன்யங்கள், கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு மன சஞ்சலமில்லாத நாளாக அமைகிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று போராட்டங்கள் முடியக்கூடிய நாளாகவும் இருக்கும். எடுக்கக்கூடிய வேலைகளில் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், வேலையில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் தீரும். புதிய வேலை மாற்றங்களும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியும் நல்ல ஒரு ஆரவாரம் இல்லாத நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சம்பள உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் கனவுகள் நிறைவேறும்.
தனுசு ராசி அன்பர்கள், 7ஆம் இடத்தில் குரு சந்திர பகவானுடன் அமர்ந்திருக்கிறார். குரு சந்திர யோகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல இடைஞ்சல்களும் இடையூறுகளும் வேலை விஷயத்தில் இருந்திருக்கலாம். செவ்வாயின் மாற்றம் 11ஆம் இடத்திலையும் மற்றும் சுக்கிரனின் மாற்றம் பாக்கியத்திலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமைகிறது. கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். செவ்வாயின் மாற்றம் இன்று உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பது அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உங்கள் வார்த்தைகளுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். கும்பராசி அன்பர்களுக்கு மனவேதனைகள் தீரும். பிள்ளைகளால் இருந்து வந்த சஞ்சலங்களும் மாறும். திருமண யோகங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்கள், வியாபாரங்கள் சிறப்படையும். கூட்டு தொழில் முயற்சியில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் புத பகவானும் இருப்பது இந்த மீனராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையும். பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த மனசோர்வு தீரும். இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் மற்றும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய விஷயங்களில் பண விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும்.